பாண்டவர்களே, தூது செல்லும் முன் உங்கள் உள்ளத்தை அறிய விரும்புகிறேன். வயல்களில் வரால் மீன்கள் துள்ளி விளையாடும் அந்த வளம் மிக்க குருநாட்டை ரத்தம் சிந்தாமல் சமாதானமாக பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் உங்கள் எண்ணமா? அல்லது சமாதானம் கிடைக்காமல் மீண்டும் அந்த அடர்ந்த அருங்காட்டிற்கு சென்று அலைந்து திரிந்து துன்பப்படத்தான் உங்களுக்கு ஆசையா? அதுவும் இல்லை என்றால் இந்த போர்க்களத்தில் நமக்கு எதிரில் நின்று பிழைப்பவன் யார் என்று சினங்கொண்டு பெரும் போர் புரிய வேண்டும் என்றதுதான் உங்கள் முடிவா? உங்கள் ஐவருக்கும் உள்ள உண்மையான எண்ணம் யாது? எது உங்கள் முடிவு?